நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான விவகாரத்தோடு சந்திக்கிறோம். இந்த நாளிலே மிக முக்கியமான இரண்டு சபைகளுக்கான மேயர், தவிசாளர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த நாளிலே யாழ்ப்பாண மாநகர சபைக்கு இரண்டாவது தடவையாக EPDP, ஐக்கிய மக்கள் சக்தி, அதே போல ஐக்கிய தேசிய கட்சியின் பெரும்பான்மை ஆதரவோடு 19 ஆசனங்களை பெற்ற மதிவதனி அவர்கள் யாழ்ப்பாண மாநகர சபையின் மேயராக முடிசூடியிருக்கிறார். அதே போல யாழ்ப்பாண பிரதேச சபைக்கு தமிழ் மக்கள் கூட்டணியைச் சேர்ந்த ஒருவர் பிரதேச சபை தவிசாளராக வந்திருக்கிறார். இந்த அடிப்படையில் நண்பர்களே, இந்த விவகாரம் ஒரு முக்கியமான விவகாரம். டக்ளஸ் தேவானந்தாவின் கரம் ஓங்கி இருக்கிறது. அவருடைய சாணக்கியம் அல்லது ராஜதந்திரம் வென்றிருக்கிறது என்ற விடயம் மிக முக்கியமான விடயம். இது பற்றி மிக விரிவாக அலசலாம் நினைக்கிறேன் நண்பர்களே. பாருங்கள், 45 நபர்கள் உறுப்பினராக இருக்கக்கூடிய யாழ்ப்பாண மாநகர சபையிலே மிக அதிகமான ஆசனங்களை, ஏறத்தாழ 13 ஆசனங்களை அங்கு தமிழரசு கட்சி பெற்றிருந்தது. அதே போல அதனை விட குறைவான ஒரு ஆசனம் குறைந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதே போல இதர கட்சிகள் இதர வாக்குகளை பெற்று உறுப்பினர்களை பெற்றிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே யாழ்ப்பாண மாநகர சபையிலே 19 உறுப்பினர்களின் ஆதரவோடு மதிவதனி அவர்கள் உறுப்பினராக இருந்தவர் இப்பொழுது மாநகர மேயராக வந்திருக்கிறார். யாழ்ப்பாண மேயரின் தெரிவு பற்றி பேசலாம் நினைக்கிறேன் நண்பர்களை. பாருங்கள், இதில் முக்கியமாக தமிழரசு கட்சி இவ்வளவு காலமாக தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்ட கட்சியாக இருந்தது. வீட்டு சின்னத்திலே மக்களின் ஏகபோக ஆணையை பெற்று வந்த ஒரே தரப்பாகவும் இருந்தார்கள். கடந்த காலங்களிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்து உடைந்து இந்த தேர்தலிலே கடந்த முறை ரணிலின் காலத்தில் உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்ட போதுதான் முதன் முதலில் சுமந்திரன் தாங்கள் தனித்து கேட்கப் போவதாக அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து இந்த முறை ரணில் காலத்திலே தேர்தல் இடம்பெறாமல் அனுரகுமார திசாநாயக்கவின் காலத்திலே தேர்தல் இடம்பெற்றது. இது அடிப்படையான விடயம். இந்த காலத்திலே இவர்கள் முன்னரே சொன்னப்பட்டதைப் போல இந்த முறை வீட்டிலே களம் கண்டார்கள். அதே போல வீட்டிலிருந்து விலகியவர்கள் ஒரு அணி சைக்கிளாக களம் கண்டார்கள், ஒரு அணி சங்காக களம் கண்டார்கள். இந்த அடிப்படை நண்பர்களே, இந்த முறை சைக்கிளும் சங்கும் ஒன்றாக தமிழ் தேசிய பேரவையாக தேர்தலுக்கு பிறகு ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இது அடிப்படையான ஒரு விடயம். இப்பொழுது தமிழ் தேசியத்தை பேசுகின்ற தரப்புகள் இரண்டாக இருக்கின்றன. ஒன்றை அடிப்படையாக கொண்ட இலங்கை தமிழரசு கட்சி, அதே போல தமிழ் தேசிய பேரவை சைக்கிள் சின்னத்திலே களம் கண்டார்கள். இப்பொழுது தமிழ் தேசிய பேரவையாக சங்கும் சைக்கிளும் ஓரணியாக இருக்கிறார்கள். இது அடிப்படையான விடயம். இப்பொழுது இலங்கை தமிழரசு கட்சி சுமந்திரனின் கரம் ஓங்கி இருந்த பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய சுமந்திரனின் கரம் ஓங்கி இருக்கிறது. பதில் தலைவராக அல்லது தலைவராக CVK Sivagnanam இருக்கிறார். இவர்களுக்கு சங்கும் சைக்கிளும் இணைந்த ஆதரவு கிடைக்காது. அந்த அடிப்படையில் ஆட்சி அமைக்கத்தான் வேண்டும். ஒன்று என்ன செய்ய வேண்டும்? கொள்கைக்காக ஆட்சி அமைக்காமல் இருப்பது. கடந்த காலங்களில் JVP அதான் செய்தார்கள். இப்பொழுதும் ஒரு சில சபைகளில், பெரும்பாலான சபைகளில் செய்திருக்கிறார்கள். ஆட்சி அமைக்காமல் தமிழ் தேசிய கொள்கையோடு இருக்கலாம். இல்லாவிட்டால் என்ன செய்யலாம்னா தமிழ் தேசிய கட்சிகளோடு தங்களது வரட்டு வீம்புகளை தவிர்த்து தமிழ் தேசிய பேரவையோடு இணைந்து ஆதரவை கேட்கலாம். அல்லாவிட்டால் மூன்றாவது ஒரு விடயம்தான் தென்னிலங்கை, அதாவது சிங்கள அரசுகளின் தரப்புகளோடு ஒன்றிணைவது. இந்த மூன்று விவகாரங்கள், ஒன்று ஆட்சி அமைப்பாளர் இருப்பது, இரண்டாவது தமிழ் தேசிய தரப்புகளை இணைத்து ஆட்சி அமைப்பது, மூன்றாவது சிங்கள கட்சிகளோடு அல்லது சிங்கள கட்சிகளை ஆதரிப்போடு ஆட்சி அமைப்பது. இந்த மூன்று தெரிவுகளில் மூன்றாவது தெரிவை இலங்கை தமிழரசு கட்சி எடுத்துக்கொண்டது. தமிழ் தேசியத்தை தொலைத்து மூன்றாவது தெரிவு தென்னிலங்கை சக்திகளை இணைப்பது. அந்த அடிப்படையிலே கடந்த காலங்களிலே பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைக்கப்பட்ட தொடர்ச்சியாக தமிழரசு கட்சி விமர்சித்து வந்த எப்படி டக்ளஸ் தேவானந்தா வெற்றி பெற்றார் என்று கேட்டீங்கன்னு சொன்னா, டக்ளஸ் தேவானந்தா ஆட்சி அமைஞ்சு ஒரு சில நிமிடங்கள்ல சுமந்திரன் காணொலி போட முதற்கே டக்ளஸ் தேவானந்தா போட்டுட்டார். சுமந்திரன் அறிவிச்சிருக்கிறார், எப்படி எப்படி ஆதரவு பெற்றிருக்கிறாங்கன்னு சொல்லி வீடியோ ஒன்று போட்டிருக்கிறார், காணொலி ஒன்று தனது முகப்புத்தகத்துல. அதோ கிட்டவாகவே டக்ளஸ் போட்டுட்டார். டக்ளஸ் அவரோட படத்தோட போட்டிருக்கார், மதுவீர படத்தோட. EPDPயின் ஆதரவோடு இலங்கை தமிழரசு கட்சி மேயரை தெரிந்திருக்கிறது. இதான் விடயம். அப்ப டக்ளஸ் தேவானந்தா கடந்த காலங்களிலே உதயன் பத்திரிகை தமிழரசு கட்சி கடுமையான விமர்சனத்தை முன்வைத்த டக்ளஸ் தேவானந்தோடு ஒன்றிணைந்ததன் மூலம் அடுத்த முறை நீங்கள் இருந்து பாருங்கள், அடுத்த தேர்தலிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் வாக்கு வங்கி அதிகரிக்கும். அடுத்த முறையும் மாநகர சபையிலே EPDPயின் ஆதரவோடு இவர்கள் ஒன்றிணைவார்கள். அதே நேரம் இலங்கை தமிழரசு கட்சியோடு பயணிப்பது சந்தோஷம் என்று சொல்லி பார் லைசன்ஸ் விவகாரத்திலே ஓரங்கட்டப்பட்டிருந்த CV Vigneswaran அவர்கள் இப்பொழுது அறிவித்திருக்கிறார். CV Vigneswaran கடந்த காலங்களிலே பார் லைசன்ஸ் வழங்கப்பட்ட விவகாரத்திலே பெரும் நீதியரசர் என்றெல்லாம் கருதப்பட்டவர், வடக்குமான முதலமைச்சர், பார்லமெண்ட் உறுப்பினர் எல்லாம் பேசப்பட்டவர். கடந்த முறை தேர்தலில் ஒதுங்கினார். காரணம் பார் லைசன்ஸ். ரணிலோடு இணைந்து கள்ளத்தனமாக பார் லைசன்ஸ் வழங்கியிருந்தார். அவர் இப்பொழுது ஒதுங்கி இருக்கிறார். அப்ப அவருக்கு இப்ப களம் இல்லை. வடக்கு மாகாண சபையில தேர்தலில் களம் இறங்க களம் இல்லை, ஏன்னா மக்கள் ஓட்டு போட மாட்டார்கள். ஆனா அப்ப சுமந்திரன் சொல்லி இருக்கிறார் அவருக்கு, நீங்கள் இப்ப இலங்கை தமிழரசு கட்சியோட வாங்க, கட்டாயம் உங்களுக்கு ஓட்டு விழும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் இப்ப அவர் சொல்லியிருக்கார் இலங்கை தமிழரசு கட்சியோடு ஒன்றிணைவது மகிழ்ச்சி என்று. அப்ப எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் இவங்க ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இலங்கை தமிழரசு கட்சியில சுமந்திரன் முதலமைச்சர் வேட்பாளராக கேட்டால் இவர் உள்ளே வருவார். சில வேளையெல்லாம் மணிவண்ணனும் உள்ள வரலாம். மணிவண்ணனும் மாகாண சபை தேர்தலில் கேட்கலாம் இலங்கை தமிழரசு கட்சியில. பாத்தீங்கன்னு சொன்னா இவர்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு 10 அல்லது 13 ஆசனத்துக்கு போட்டி போடுறாங்க வடக்கு மாகாண சபையில. எதிர்காலங்கள்ல வடக்கு மாகாண சபையில 13 ஆசனத்தை பெற்று EPDP 3 அல்லது 4 அல்லது 5 ஆசனங்களோட இவர்கள் ஆட்சி வைப்பார்கள். நீங்க இருந்து பாருங்க, அடிச்சு நான் சொல்றேன். வடக்கு மாகாண சபை தேர்தலில் EPDP ஆதரவோட மீண்டும் சுமந்திரன் ஆட்சி அமைப்பார், மாற்று கருத்து கடமை இல்லை. அதற்கான ஒரு புள்ளியார் சுழியாக தான் நண்பர்களே இப்பொழுது அவர்கள் ஒரு விளையாட்டை காட்டியிருக்கிறார்கள். எது எவ்வாறு இருந்தாலும் நண்பர்களே, கொள்கை பற்றி பேசுபவர்கள் கொள்கை அல்லாதவர்களோடு போவது பிள்ளையான விடயம். சொல்வார்கள் ஒரு நகைச்சுவையான விடயம், நக்கிர நாய்க்கு செக்கெண்ண சிவலிங்கம் என்று சொல்லி நண்பர்களே கவனம் நண்பர்களே. கொள்கை ரீதியாக மக்கள் தமிழ் தேசியத்துக்காக மாத்திரம்தான் வீட்டுக்கு வாக்களித்தார்கள். ஆனால் கடந்த காலங்களிலே பிழை என்று சொன்னவர்களோடு பிறகு உறவாடுவது பிழையான விடயம். இப்ப தேர்தல் வரக்குள்ள என்ன சொல்ல போறாங்க, EPDP-யோட நாங்க போகல என்பார்கள். EPDP ஆதரவு பெற்று தான் முழுமையான ஆதரவு பெற்று தான் இப்ப வந்திருக்கிறாங்க. அப்ப டக்ளஸ் தேவானந்தா உரிமை இருக்கார் பகிரங்கமாகவே EPDP ஆதரவோட இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சிக்கு வந்திருக்குன்னு சொல்லி. இப்ப எதிர்வரும் காலங்கள்ல சில வேளை நண்பர்கள் ஒரு 5 அல்லது 10 வருஷத்துல EPDP செயலாளர் நாயகம் தமிழரசு கட்சியோட இணைஞ்சு வாக்கு தேர்தல் கேட்டாலும் அது பிள்ளை என்று சொல்லல, அது கேட்கக்கூடிய வாய்ப்புகளும் வரும். நாங்க சொல்றது பிள்ளை என்று சொல்லல, அவங்க கேட்கக்கூடிய ஏற்பாட்டுகளை செய்யக்கூடும். எனவே நண்பர்களே, தமிழ் தேசிய தரப்பாக பயணிப்பவர்கள் தமிழ் தேசியத்தோடு பயணிக்க வேண்டும். மக்களை ஏமாற்றுகின்ற வேலைகளை செய்துவிடக் கூடாது. ஆட்சி அமைய வேண்டும் என்பதற்காக பொய்யான வேலைகளையும் குடமுருட்டுத்தனங்களையும் பொய் வாதங்களையும் பேசக்கூடாது நண்பர்களே. இதிலே மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அதே போல டெலோ புளொட் சித்தார்த்தன் உள்ளிட்டவர்களும் இதிலே இவர்களும் ஆட்சி அமைப்பதற்காக போலியான தமிழ் தேசியவாதத்தை பேசி மக்களை ஏமாற்றக்கூடாது. எனவே தமிழ் தேசியம் என்றால் தமிழ் தேசியம்தான், வந்தால் ஆட்சி அமைப்பது, இல்லாவிட்டால் ஓரமாக இருப்பது. நண்பர்களே, டக்ளஸ் தேவானந்தா வென்றிருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். டக்ளஸ் தேவானந்தா மிக தெளிவாக முகப்புத்தகத்தில் பதிவை போட்டார். ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஆதரவோடு, அதாவது EPDP ஆதரவோடு இலங்கை தமிழரசு கட்சி மேயரை தெரிந்திருக்கிறது என்று சொல்லி, இதிலே அவருக்கு கடந்த காலங்களை விட மாகாண சபையிலே வாக்குகள் அதிகமாகும். EPDP ஆதரவு இலங்கை தமிழரசு கட்சிக்கு நாங்கள் வழங்கி இருக்கிறோம். தமிழ் தேசியத்திற்காக நாங்கள் பயணித்திருக்கிறோம். அதாவது கடந்த காலங்களிலே பார்த்தீங்கன்னு சொன்னா மிக அண்மை காலத்திலே சிவகுமாரனுக்கு கூட அவர் ஒரு இரங்கல் நிகழ்வை செய்திருக்கிறார், இரங்கலிலே கலந்து கொண்டிருக்கிறார். பாருங்க, அவர் மீண்டும் ஒரு தமிழ் தேசிய பாதையில் பயணிப்பதை போல ஒரு எத்தனத்தை இப்பொழுது டக்ளஸ் தேவானந்தா எடுக்கின்ற காட்சிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் மக்களின் இருப்புக்காக இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஆதரவு வழங்கினேன் என்று சொல்லி எதிர்வரும் காலங்களிலே பேசுவார். மீண்டும் அவர் EPDP சின்னத்திலே, அதாவது வீணை சிதைந்த தேர்தல் கேட்பார். மாகாண சபையிலே இலங்கை தமிழரசு கட்சியின் கள்ள உறவு வெளிப்படும். மாகாண சபையிலே EPDP ஆதரவோடு இவர்கள் ஆட்சி அமைப்பார்கள் என்பதில் எவ்வித மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இதை அடிப்படையாக கொண்டு தனது கட்சி வாக்கு வங்கி அதிகரிப்பதற்கான வேலையை டக்ளஸ் தேவானந்தா செய்வார். டக்ளஸ் தேவானந்தா தமிழ் தேசியத்துக்காக நான் பங்களிப்பு செய்திருக்கிறேன் என்று சொல்லி பகிரங்கமாக பேசுவார். மாகாண சபையிலிருந்து பாருங்கள் நண்பர்களே, EPDPயின் உள்ளூராட்சி வாக்கு வங்கியை விட அதிகமான வாக்குகள் EPDP கிடைக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்துக்கும் இடமில்லை நண்பர்களே. இதிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகர் டக்ளஸ் தேவானந்தா மிக விரைவான அல்ல அதே நேரம் பொருத்தமான கோலை அடித்து வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதுதான் மிக உண்மையான விடயம் நண்பர்களே. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன்.